வெற்றி நாட்டுக்கு நாடு அனுரவுக்கு எனும் தொனிப்பொருளில் மாவத்தகமவில் நேற்று தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது.
රනිල් වික්‍රමසිංහ කිය කී යනවා.
ரணில் விக்ரமசிங்க சொல்லிக்கொண்டே போகிறார். ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் கேஸ் கிடைக்காதாம். ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் டாலர் 400 ரூபாவாக அதிகரிக்குமாம். ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் எரிபொருள் இருக்காதாம். உண்மையில் இலங்கையில் எரிபொருள் இல்லாமல் போனது, எரிவாயு இல்லாமல் போனது, இலங்கையில் பால்மா இல்லாமல் போனது. எரிபொருள் இல்லாமையால் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டி ஏற்பட்டது. அனைத்துக்கும் ரணில் விக்ரமசிங்கவினரே காரணம். 2015, 2019 விசேடமான எமது சர்வதேச வணிக சந்தையில் கடன் பெற்றுள்ளன. 1550 கோடி டாலர் சர்வதேச வணிக சந்தையில் கடன் பெறப்பட்டது. 5 வருடங்களில் செலுத்துவோம், 10 வருடங்களில் செலுத்துவோம் என்று கூறி டாலர்களில் கடன்களை பெற்றனர். குறுகிய கால கடன்களாகும். நாம் ஆசிய அபிவிருத்தி வங்கியில் 40-45 வருடங்களில் செலுத்துவதற்கு கடன்களை பெற்றுள்ளோம். ஜாய்கா செயற்திட்டங்களில் 30-40 வருடங்களில் செலுத்துவதற்கு கடன்களை பெறுவோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே 2015 தொடக்கம் 2019 கால பகுதியில் 5 வருடங்களில் 10 வருடங்களில் செலுத்துவதற்கான கடன்களை பெற்றார். எவ்வளவு கடன்களை பெற்றார்? சர்வதேச இறையாண்மை முறைகளில் மாத்திரம் 1550 கோடி டாலர் கடன்களை பெற்றுள்ளார். 1550இல் 300 கோடி டாலர்களை மஹிந்த பெற்றார். 1250 கோடி டாலர்களை ரணில் விக்ரமசிங்கவை பெற்றுக்கொண்டார். உண்மையில் நெருக்கடியின் ஸ்தாபகர் ரணிலே, கழுத்தை கொடுத்தவர் கோட்டாபய. பாவம் அந்த மனிதர், அவருக்கு எதுவுமே புரியவில்லை. அதுவே நடந்தது. எரிவாயு கொண்டு வருவதற்கு ஏன் டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டது? முதலாவது கடன் பெறப்பட்டது. மற்றது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் எமது நாட்டில் உருவாக்கப்படும் பொருட்களையும் நாம் டாலரை கொடுத்து விலைக்கு வாங்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்தது. நாம் ரணில் விக்ரமசிங்கவினரையே சரி செய்ய வேண்டும். அம்பிலிப்பிட்டிய வாழைச்சேனை கடதாசி ஆலைகள் இருந்தன, அவற்றை மூடினார்கள். இப்போது கடதாசியை கொண்டு வர டாலர் தேவை. உர தொழிற்சாலை இருந்தது. 1982இல் 50,000 மெட்ரிக் டன் பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. சப்புகாஸ்கந்தையில் யூரியா உரம் உற்பத்தி செய்யப்பட்டது, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவினர் உர தொழிற்சாலையை மூடினார்கள். மத்தேகொட, பூகொட, வேயாங்கொட ஆடை தொழிற்சாலைகள் இருந்தன. ரணில் விக்ரமசிங்கவினர் என்ன செய்தனர்? ஆடை தொழிற்சாலைகளை மூடினர். இப்போது ஆடைகளை கொண்டு வர டாலர் தேவை. அது மட்டுமா? கந்தளாய், இங்குரான சீனி தொழிற்சாலைகள் இருந்தன. ரணில் அரசாங்கம் சீனி தொழிற்சாலைகளை மூடினர். இப்போது சீனி கொண்டு வர டாலர் தேவை. பரந்தனில் ரசாயன தொழிற்சாலை இருந்தது, அதை மூடினார்கள். இப்போது அதை கொண்டு வர டாலர் தேவை. காங்கேசன்துறையில் சீமெந்து தொழிற்சாலை இருந்தது, அதையும் மூடினார்கள். இப்போது சீமெந்து கொண்டு வர டாலர் தேவை. என்ன நடந்தது? நாட்டின் உற்பத்தியை வீழ்ச்சியடைய செய்தார்கள். அதையே ரணில் விக்ரமசிங்கவினர் செய்தனர். உண்மையில் என்ன நடந்தது?
கங்குனை வெளிநாட்டிலிருந்து டாலர் கொடுத்து கொண்டு வந்தனர். வெங்காயம் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. பயறு, கௌப்பி, குரக்கன் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. அவ்வாறாயின் இந்த நாட்டை வீழ்த்தியது அவர்களே. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, நாங்கள் உங்களுக்கு கூறுவது என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் ஒதுங்கிச் செல்லுங்கள். இந்த நாட்டுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டங்கள் போதும். செப்டம்பர் 21ஆம் திகதி இந்த நாட்டு மக்களை ஒன்றிணைத்து அவர்களை ஒரு அணியில் நிற்க வைத்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கைக்கு நாம் பங்களிப்போம் என கூற விரும்புகிறேன்.
මේ රට ගොඩනගන ව්‍යායාමයට අපි දායක.